ஓம் ஸ்ரீ சாய்ராம். என்னோட யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan. Subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இல்லைனா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது நான் கொடுத்துருக்கிற tips, herbal product details, spiritual product details எல்லாமே யூஸ் ஆகும். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அது வந்து உங்கள்கிட்ட எப்போவும் ஒரு ஹேண்ட்புக் மாதிரி இருக்கும். எந்த பிரச்சனைக்காக இருந்தாலும் நீங்கள் என்ன சேனலில் வந்து டெஃபினட்டாக ஒரு தீர்வு இருக்கும். நீங்கள் வந்து ஃப்ரீ டிப்ஸை உபயோகிச்சுக்கலாம், இல்லைனா உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை கூட வாங்கிக்கலாம். டெஃபினட்டாக அது யூஸாக இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கூட நீங்கள் சொல்லலாம். யாராவது பிரச்சனைன்னு வந்தாக்கா கொஞ்சம் இரு நான் ரெஃபர் பண்ணி சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் என் சேனலில் பாருங்கள். கம்பல்சரி அந்த பிரச்சனைக்கு வந்து ஏதாவது ஒரு டிப்போ ஒரு தீர்வோ ஏதோ ஒன்று நான் சொல்லியிருப்பேன். அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து சின்ன டிப்ஸு சொல்கிறேன். நம்ம வீட்டில் வந்து அரிசி வாங்கி வைப்போம் பார்த்தீங்களா? எப்போவுமே அரிசி வந்து மேடைக்கடியில், அதாவது கீழே இருக்கணும், கீழே தான் வைக்கணும். மேலே தூக்கி அரிசி வைக்கவே கூடாது. ஏன்னாக்கா அரிசி வந்து அன்னபூர்ணி. கீழே நீங்கள் வைக்கும்போது குனிஞ்சு எடுக்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த குனிஞ்சு எடுக்கும்போது அதை கும்பிட்டு எடுக்கிற மாதிரி. அது நம்ம வந்து டெய்லி கும்பிட்டு எடுக்க மாட்டோம். அதனால் நம்ம குனிஞ்சு எடுக்கிற மாதிரியான இடத்துல தான் அரிசியை மட்டும் வைக்கணும். அதில் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், காயின், மஞ்சள் துண்டு இதெல்லாம் போட்டு வச்சா என்றைக்குமே பற்றாக்குறை இல்லாமல் இருக்கும். உங்கள் எல்லா தலைமுறைக்குமே பற்றாக்குறை இல்லாமல் இருக்கும். இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் ஒட்டை வடித்து அரிசியெல்லாம் எடுக்கக்கூடாது. எப்போவுமே கொஞ்சம் இருக்கும்போதே அடுத்ததை மூட்டையை வந்து நீங்கள் அது மேலே போட்டுடணும். இது வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து சாப்பாட்டுக்கு பற்றாக்குறையே உங்கள் குடும்பத்துக்கு இல்லாமல் இருக்கும். இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். என்னுடைய நம்பர் வந்து 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.